Thank you. Once more please.
என்ன சொன்னீங்க?
Once more.
ஒரு ஊர்ல ஒரு மரத்துல நோ மோர் ஒன்ஸ் மோர்னு ரெண்டு குருவி இருந்ததா.
ம் ம்
அது ரெண்டும் பயங்கரமா காதல் பண்ணிட்டு இருந்தது.
ம்
அப்போ ஒரு வேட்டைக்காரன் நோ மோர் என்ற குருவியை சாவடிச்சிட்டான்.
ம் ம்
அப்போ மீதி எந்த குருவி இருந்தது?
Once more.
ஒரு ஊர்ல ஒரு மரத்துல நோ மோர் ஒன்ஸ் மோர்னு ரெண்டு குருவி இருந்ததான்.
ம் ம் ம்
அது ரெண்டும் பயங்கரமா காதல் பண்ணிட்டு இருந்தது.
ம்
அப்போ ஒரு வேட்டைக்காரன் நோ மோர் என்ற குருவியை சாவடிச்சிட்டான்.
ம்
அப்போ மீதி எந்த குருவி இருந்தது?
Once more.
ஒரு ஊர்ல ஒரு
ஐயோ, அதே சொல்றீங்க, அறுக்குது.
நீ தானே ஒன்ஸ் மோர் ஒன்ஸ் மோர் சொல்லிட்டு இருக்க.
நான் அந்த ஒன்ஸ் மோரியா சொன்னேன்?
ஓ, அது கொடுக்க சொல்றியா? கொடுத்துருவோம்.
ம்
பாரதி, நான் தான் தப்பா. பாரதி, பாரதி, எனக்கு பாரதி.
கௌரி, கௌரி, கௌரி,
ஏன்டா என்ன எழுப்புன? வழக்கம் போல சாப்பிட்டியா? பிரியாணி வாங்கி வந்திருக்கேன், சாப்பிடுறியா? இதானே கேட்க போறேன். நான் நல்லா சாப்பிட்டேன், போதுமா? போடா. தண்ணியை போட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்கேன்.
கௌரி, நான் சாப்பிடலடா.
டேய்,
என் வேலை வேற போச்சு. கையில இருந்த காசுக்கெல்லாம் நான் குடிச்சிட்டேன்டா. அதான் உன்னை எழுப்புனேன். என் வயித்த பசிக்குதுடா, ப்ளீஸ்.
என்ன மன்னிச்சிடுறா. இருடா, ஒரு நிமிஷத்தை வந்துடுறேன்.
அந்த மிளகாவோட போடுங்க, காரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பாடு ரொம்ப
பாத்து.
தண்ணி. You are too late. சாப்பாடு இவங்க போட்டாங்க. ரொம்ப நல்லவங்க, ஆனா கொஞ்சம் லேட்.
கௌரி, என்னது இது?
என்னடா
நமக்கெல்லாம் ஒரு ஷேமா இல்ல? நான் எவ்வளவு வாட்டி சொல்லியிருக்கேன், அந்த காஃபி எல்லாம் இங்க வைக்காதேன்னு. அவளை கீழே போய் ஒன்று இல்ல நாய்க்கிறேன் பாரு.
டேய், நான் கேக்குறேன்டா, நான் கேட்டதான்டா கிரிப்பா இருக்கும். நீ குடு குடுறா.
நான் கேட்டாலும் கிரிப்பா தான் இருக்கும்.
காஃபிய காணோம்.
காஃபில கிரிப் இல்ல.
காஃபில சர்க்கரையும் பால் தானே போடுவாங்க. எந்த நீ தானே குடிச்ச?
நீ தெரியாம தானே காஃபி குடிச்ச. நானும் தெரியாம குடிச்சேன், நீயும் தெரியாம குடிச்ச.
பாரதி, ஏன் அதை கிழிக்கிற?
இப்படி எழுதி வச்சிருக்கிறதுனால உனக்கு என்னென்ன லாபம்?
கல்யாணங்கிறதையே களங்கப்படுத்திட்டா என் மனைவி. அந்த அதிர்ச்சியோட அடையாளம் தான் இது.
தப்பு. உனக்கு அவங்களுக்கும் இருந்த கருத்து வேறுபாடுதான் உங்க பிரிவுக்கே காரணம். ஒரு கொடியில எவ்வளவோ பூ பூக்குது. ஒரு பூவை பூச்சி அரிச்சதுங்கிறதுக்காக எல்லா பூவுமே புனிதமில்லைன்னு முடிவு பண்ணிட்டா எப்படி? உனக்கு உன் மனைவி மேல ஆத்திரம் இருந்தா அவங்கள பத்தி மட்டும் எழுதி வை. இப்படி ஒட்டு மொத்தமா கல்யாணங்கிற புனிதமான சடங்கையே இழிவுபடுத்தாதே. நான் சொல்றது உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா இதை நீயே கிழிச்சிரு. கிழிச்சிருவல்ல? கௌரி சங்கர், கௌரி, மணி 12 ஆகுது, மாத்திரை சாப்பிடுங்க. 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கண்டினியூ பண்ணாதான் ஃபீவர் குறையும்.
உங்களுக்கு எதுக்கு இங்க வீண் சிரமம்?
அடுத்தவங்களோட வேதனையை வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க இனிமேதாங்க கத்துக்கணும்.
உலகத்துல எல்லாரும் சுயநலத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அன்பு பாசம் இதெல்லாம் காசு கொடுத்தாதான் கிடைக்குது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க எனக்கு செய்யற இந்த உதவிக்கு நான்
அப்படியெல்லாம் பேசாதீங்க. கண்ணுல தூசு விழுந்தா உடனே போய் துடைக்கிற கை எந்த எதிர்பார்ப்புல அதை செய்யுது? அது ஏற்க இது என்னோட கடமை. தூங்குங்க, 2 மணிக்கு வந்து எழுப்புறேன். என்ன தேடுறீங்க?
அது ஒண்ணும் இல்ல, லாண்ட்ரி பில்ல வச்சேன், எங்கன்னு தேடிட்டு.
லாண்ட்ரியில துணி போட்டாதான் பில் இருக்கும், வேலைக்கு போனாதான் பாக்கெட்ல பணம் இருக்கும்.
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
அடுத்தவங்களோட சூழ்நிலையை என்னால புரிஞ்சுக்க முடியும், பொய் சொல்லாதீங்க. இந்தாங்க.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் இதுக்கு பணத்தை திருப்பி கொடுத்துறேன். என்னங்க ஆஃப் வாங்கிட்டேன்?
என்ன அளவு அதிகமா இருக்கேன்னு பாக்குறீங்களா? முதல்ல லவ் ஃபெயிலியர் மாத்திரம் தான், இப்ப வேலையும் போயிருச்சுல்ல, சோ சோகமும் அதிகமாயிருக்கும், அதனால இதுவும் அதிகமாயிருச்சு. குடிங்க.
என்னங்க இது?
அது நம்ம விவகாரங்க.
இது விஷ பாட்டிலுங்க. எதுக்குங்க இது?
நான் குடிக்கிறதுக்கு.
நீங்க?
ஆமாங்க, டெய்லி நீங்க மட்டும் தனியா குடிக்கிறீங்கல்ல, ஒரு கம்பெனி கொடுக்க வேண்டாமா? அதனால இன்னைக்கு நானும் குடிக்கலான்னு இருக்கேன். ஜஸ்ட் பிராண்ட் மட்டும் தான் வித்தியாசம். இது பிராண்ட், இது பாய்சன், that's all.
விஷம் குடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
இருக்கே, இத பாருங்க, தினமும் நீங்க குடிக்கிறீங்க, அப்ப நான் தடுக்கிறேனா? இல்லையே. அது மாதிரி நான் குடிக்கும் போது நீங்க தடுக்க கூடாது, அது தப்பு.
என்னங்க பைத்தியக்காரத்தனமா பேசுறீங்க? இது பாய்சன், குடிச்சா செத்து போயிடுவீங்க.
கரெக்ட். இத குடிச்சா உடனே உயிர் போகும், அது கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போகும். ரெண்டுலயும் கொஞ்சம் டைம் தான் வித்தியாசம், பட் ரெண்டுமே பாய்சன் தான். எஸ்.
வேணாங்க ப்ளீஸ். என்னங்க வேணாங்க,
என்ன தடுக்கிற அளவுக்கு உரிமை இருக்கிற உங்களை நான் குடிக்க கூடாதுன்னு தடுத்தா தப்பு இல்லையே? தப்புனா நான் தடுக்கல, ஆனா என்னையும் நீங்க தடுக்க கூடாது.
வேண்டாங்க. என்னால எனக்காக ஒரு உயிர் போறத சத்தியமா பொறுத்துக்க முடியாதுங்க. குடிக்க மாட்டேங்க. என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு தெரியாம கூட நான் குடிக்க மாட்டேன். தைரியமா போங்க.
Thank you.
பெண்மையின் இலக்கணம் அவளது தேகம், தேவர்கள் வளர்த்திடும் காவிய யாகம். அந்த தேவதை கிடைத்தால் அது என் யோகம், அது என் யோகம்.
ஏன்டா சிரிச்ச?
ஒண்ணும் இல்ல, சும்மா தான் சிரிச்சேன்.
அந்த தேவதை கிடைத்தால் அது என் யோகம், அது என் யோகம்.
ஏன்டா சிரிச்ச?
ஒண்ணு இல்ல, நானும் சும்மா தான் சிரிச்சேன்.
நீ ஏன்டா சிரிச்ச?
நீ ஏன்டா சிரிக்கிற?
ஒண்ணு இல்ல, உங்களை நினைச்சேன், நானும் சிரிச்சேன். கிளப்ப சிரிக்கிறாங்களா?
என்ன சுவாரஸ்யமா படிச்சிட்டு இருக்கீங்க?
பாரதிதாசன் கவிதை. கோரிக்கையற்று கிடக்குதண்ணே வேரில் பழுத்த பலா, மிக கொடியதென்று எண்ணிடப்பட்டதண்ணே குளிர் தருகின்ற வட்ட நிலா. என்ன அழகா எழுதியிருக்காரு.
படிக்கலாம், பாராட்டலாம், ஏன் பட்டிமன்றம் கூட நடத்தலாம். அதோட சரி.
அதோட நிக்க கூடாது, நடைமுறைக்கும் ஒத்து வரணும். அதான் என்னோட ஆதங்கம்.
சொல்ல மறந்துட்டேனே, டிஃபன் ரெடி, சாப்பிட வரீங்களா? நான் துணியை காய போட்டு வந்துடுறேன்.
என்ன யோசனை எல்லாம் பலமா இருக்கு? காதல் தோல்விங்கிறது வாழ்க்கையில ஒரு பக்கம்தான், அதுவே கடைசி அத்தியாயம் இல்ல. இப்படியே நீங்க தனிமையிலே இருந்தீங்கன்னா சொந்தம்னு சொல்லிக்க சோகம் மட்டும்தான் இருக்கும். மனச மாறுதலான பாதைக்கு கொண்டு போங்க, மறுபடியும் வேலைக்கு போங்க. அதுவே உங்க மாற்றத்துக்கு மருந்தா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேலைக்கு போவீங்க நம்புறேன். போனோம்.
எங்க நம்ம பார்ட்டிகளை காணோம்?
டேய் சந்திரா, போற இந்த வேலையிலாவது ஒழுங்கா நீடிச்சிடுறா. சம்பளம் வாங்கினது முதல்ல வாடகை செட்டில் பண்ணு, ரொம்ப நாள் பாக்கி.
டேய், அவன் வாடகை செட்டில் பண்ணலனாலும் பரவாயில்லடா, பிராண்டி கடை கொடுக்காம இருந்தா சரி.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தா நிழலும் கூட மிதிக்கும். கண்ணதாசன் ஜீனியஸ், கரெக்டா சொன்னார்.
போதை போனோடனே கவிதையா?
பேச்சுக்கு பேச்சு அதையே ஞாபகப்படுத்தாதீங்க. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் சொல்லாம கிளம்பிட்டீங்க?
தபார் பாரதி, வத்த குழம்பு, அப்பளம், பொரியல், இது போதும்.
இந்த சிக்கன் மட்டன்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
டேய் ஆரம்பிச்சிட்டியா? பாரதி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திரா இன்னைக்கு தான் வேலைக்கு போறான். அதனால இன்னைக்கு வடை பாயசத்தோட சமையல்.
அதான் கரெக்ட்.
போச்சு, என் தங்கச்சி கட்சி மாறிட்டான். சரி, கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிருச்சு.
டேய், ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் 3 பேர் ஒன்னா வேலைக்கு போறோம். இவன் மூடு மாறத்துக்கு முன்னாடி சீக்கிரம் கிளம்புவோம்.
ஆமா ஆமா, வாடம்.
என்ன ஐயோ கையெல்லாம் நடுங்குது. டேய்
ஏமா பாரதி, போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே?
இல்லண்ணே, கௌரி வந்து அப்படியே படுத்து தூங்கிடுவாரு. நான் இருந்து போட்டு கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவார்ல.
மணி 12 ஆக போகுது, அவன் வந்து சாப்பிட்டுக்குவான், நீ போய் தூங்கு.
இல்லண்ணே, அவர் வந்தப்புறம் நான் தூங்குறேன்.
சரி, உன் இஷ்டம்.
ஏன் லேட்டு? உங்களுக்காக தான் நான் இவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
சாரி, இன்னைக்கு சம்பள நாள், அதுவும் முதல் சம்பளம். கோயிலுக்கு போயிட்டு வரேன்.
பக்திமயம் ஆயிட்டீங்கன்னு சொல்லுங்க. ஆமா, முதல் சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, வெறும் கையோட வந்திருக்கீங்களே,
அவசரப்படாத பாரதி, இருட்டுல இருந்தானா ஒன்னால் தான் வெளிச்சத்துக்கு வந்தேன். என் வாழ்க்கையில மறக்க முடியாத திருப்பத்தை நீதான் ஏற்படுத்தி கொடுத்த. அப்படிப்பட்ட உனக்கு புடவையா வாங்கி கொடுத்தா யூஷுவல் ஆயிடும், பொண்ணா வாங்கி கொடுத்தா அது கமர்ஷியல் ஆயிடும். அதனால புனிதமான ஒரு பொருள் உனக்கு கொடுக்க போறேன்.
என்னது?
நான் கொடுக்க போற பொருள் மத்தவங்க கண்ணுக்கு தப்பா தெரியல, ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் அது தப்பு இல்ல.
டேய் கௌரி, என்ன கபடியா விளையாடுற? போற வர்ற என்னடா?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். பேசலாமா வேணாமான்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
தாராளமா பேசு.
அது வந்து நான்
இந்தடா ஸ்வீட்.
என்னடா திடீர்னு?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு சந்தோஷமான விஷயம் பேசலாம்னு வந்தேன். பெருங்கையோட வந்தா நல்லா இருக்கதே, அதான் ஸ்வீட்.
இருடா, கௌரி என்னமோ பேசணும்னு சொன்னா முதல்ல அது என்னன்னு கேட்டுக்கிறேன்.
ஸ்வீட்டோட வந்தா நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
டேய் நான் முதலே வந்துட்டேன்டா.
இருங்கடா இருங்கடா, எதுக்கு வம்பு? பூவா தலையா போட்டு பாத்துருவோம். என்ன
தலை
பூ.
ஹெட், நீ தாண்டா ஜெயிச்ச. முதல்ல நீயே சொல்லு.
கேள்விக்குரிய அந்த எதிர்காலத்தை ஆச்சரியக்குறியா மாத்தினதே உன் தங்கச்சி தான். ஆனா அவ வாழ்க்கை மட்டும் இன்னும் கேள்விக்குறியாவே இருக்கு. என் மனசுல பட்டது பட்டுன்னு சொல்றேன். பேச்சு துணைக்கு நீங்க இருக்கீங்க, வழி துணைக்கு நிறைய பேர் இருக்காங்க. என் வாழ்க்கை துணைக்கு பாரதியை கைப்பிடிக்கணும்னு நினைக்கிறேன். கல்யாணம் பண்ணிக்கலான்னு ஆசைப்படுறேன்.
கௌரி, என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியலடா. நானே இதை பத்தி உங்ககிட்ட பேசணும் தான் நினைச்சேன். இப்போ நீயே ரொம்ப தேங்க்ஸ்டா.
டேய், எதுக்கும் உன் தங்கச்சிட்ட ஒரு வார்த்தை கேட்போம். அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியலையே.
இதை பத்தி அவகிட்ட கேட்கவே வேணாம்டா. ஏன்னா நீ உடம்பு சரியில்லாதப்போ ராத்திரி பகலா கண்ணு முழிச்சா உன்னை காப்பாத்திருக்கா. நீ எவ்வளவு லேட்டா வந்தாலும் நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே அவ சாப்பிடுவா. அது ஏன்டா நீ நேத்து பூ கொடுத்தப்போ அவ வேண்டான்னு வெறுத்தாளா? அவ உன்னை ஏத்துக்கிட்டான் தான்டா அர்த்தம். டேய் சந்திரா, நீ ஏதோ பேசணும்னு சொன்னியே.
அது ஒண்ணும் இல்ல, நான் தான் கௌரிக்கு உன் தங்கச்சியை பொண்ணு கேட்கலான்னு ஸ்வீட்டோட வந்தேன். அதுக்குள்ள அவனே முந்திக்கிட்டான். கங்கரா.
Thank you.
டேய், என் தங்கச்சிக்கு இதெல்லாம் தெரியவே கூடாதுடா. திடீர்னு அவளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். நம்ம போய் கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்வோம். டேய், நீ தான்டா துணை மாப்பிள.
சரி, அந்த 1 ரூபாய் காயின் கூட.
விட மாட்டான்டா. இதே மொய்யா வச்சிடாத, வச்சாலும் வச்சிருவான்.
இப்பவும் தலை தான் கரெக்ட்.
வணக்கம்.
முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, பொண்ணு அழிச்சுன்னு வாங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் சாமி வந்துருவாங்க.
மாப்பிள கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
வணக்கம்.
அடே வாங்க வாங்க வாங்க.
கௌரி, நான் வேணா கீழே போய் பார்த்துட்டு வரட்டுமா?
கொஞ்சம் துணைக்கிற, அவங்களே வந்துருவாங்க.
துணைக்க ஹாஃப் அன் அவர் கழிச்சு இந்த டைலாக் வருமா? இருடா பார்த்துட்டு வர இரு.
சரி போ. வணக்கங்க.
என்ன நீ கோயில் வரைக்கும் வந்துட்ட, இன்னும் கல்யாணம் யாருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறியே.
சஸ்பென்ஸ்.
நேரம் ஆயிடுத்து, இன்னுமா பொண்ணு வரல?
நானும் அப்பத்துல இருந்து கேட்டுட்டு இருக்கேன், சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ்னு சொல்லிட்டு இருக்கே. இப்போ சொல்லு, யாருக்கு கல்யாணம்?
சொல்ல மாட்டேன். நீ தான் நேர்ல வந்து பார்க்க போற இல்ல? எல்லாம் நமக்கு வேண்டியவங்க தான். இந்த அண்ணனுக்கு கூட இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்க, நீயே ஆச்சரியப்பட போற.
இனிமே என்னால பொறுக்க முடியாது, சொல்லு, நான் யாருக்குன்னு கல்யாணம்?
வா சொல்றேன்.
வணக்கம். வணக்கம்.
இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாதுன்னு சொல்லு, நான் யாருக்குன்னு கல்யாணம்?
இவ்வளவு தூரம் வந்துட்டோம்ல, இன்னும் ரெண்டே ரெண்டு படி தான். நீயே நேர்ல வந்து பாத்துக்கோ.
ஐயோ,
வா, சீக்கிரம் வா, முகூர்த்தத்துக்கு டைம் ஆச்சு.
அட கௌரி, நீங்க தான் மாப்பிள்ளையா? இதத்தான் சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸ் சொன்னியா? உண்மையிலேயே சஸ்பென்ஸ் தான். ஆமா, பொண்ணு யாரு? நான் உடனே பார்க்கணும்.
<laughs> பொண்ணு யாரா? நீதாம்மா. மணவரில போய் உட்காரு.
என்னென்ன இதெல்லாம் எனக்கு ஒண்ணுமே புரியல. நீ என்ன சொல்ற?
பாரதி, இது வேடிக்கையில விளையாட்டு இல்ல, மணி ஆயிட்டு இருக்கு, போய் மணவரில் உட்கார்.
என்ன சொல்றீங்க? ஏன் சம்மதம் இல்லாம எப்படி?
உன் சம்மதத்தை நியாயமா கேட்கணும். நீ தான் அன்னைக்கே சம்மதிச்சிட்டியே.
நான் எப்ப சம்மதிச்சேன்?
கௌரி அன்னைக்கு பூ வாங்கி கொடுத்தான், நீ தான் வாங்கி தலையில வச்சுக்கிட்டியே. இன்னைக்கு தாலி கட்ட போறான், அதை மட்டும் ஏமா தடுக்கிற?
ஐயோ கடவுளே, என்ன கௌரி இதெல்லாம்? நான் உங்ககிட்ட அப்படியா பழகுனேன்?
தயவு செஞ்சு என்ன தப்பா இடப்படாத பாரதி. என் மனசுல நீ இருக்கிற மாதிரி உன் மனசுல நான் இருப்பேன்னு நினைச்சேன். இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதம் இல்லைன்னு சத்தியமா எனக்கு தெரியாது பாரதி. ஒரு கையில ஓசை வராது, ஒரு பூல மாலை கட்ட முடியாது. வெறும் தண்ணி ஊத்துனதுக்கே மரம் நிழல் தரும்போது என்ன வாழ வச்சு உனக்கு வாழ்க்கை தரணும்னு ஆசைப்பட்டேன். அது தப்பு இல்லைன்னு இப்ப கூட நான் நினைக்கிறேன். தனி மரம் தோப்பாகுது பாரதி.
நான் தனி மரம்னு உங்களுக்கு யார் சொன்னது? இத பாருங்க, நான் பொட்டு வச்சிருக்கேன், பூ வச்சிருக்கேன். என்ன பொறுத்த வரைக்கும் என் புருஷன் இன்னும் சாகல. அவரோட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவரோட தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அவர் நினைவுல தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க மாலையை மட்டும் மாத்திக்கல, எங்க மனசையே மாத்திக்கிட்டோம். உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விதவையா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சுமங்கலி தான். ஒரு விதவைக்கு வேணா தாலி கட்டலாம், ஆனா ஒரு சுமங்கலிக்கு எதுக்கு இன்னொரு தாலி?
பாரதி, பெண்கள்னாலே வெறுத்து ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருந்தானா, உன்னோட அறிமுகம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என்னை நான் படிப்படியா மாத்திக்கிட்டேன். இந்த ஆண்டவ சன்னிதானத்துக்கு அர்ச்சனைக்காகத்தான் பூவை கொண்டு வந்தேன் நினைச்சேன். அது பிரச்சனைக்குரியதுன்னு இப்பதான் எனக்கு தெரியும். எனக்கு மஞ்சளை விதைச்சா மஞ்சள் தான் விளையும் தெரியும். காதலை விதைச்சா கண்ணீர் வரும்னு எனக்கு தெரியாது பாரதி. இந்த ஆண்டவன் மேல ஆணையா சொல்றேன், என்னோட விருப்பம் புனிதமானது, எந்தவித களங்கம் இல்லாதது.
நான் ஊர்ல இருந்து மன ஆறுதலுக்காகத்தான் இந்த இடத்துக்கு வந்தேன். ஆனா அதுவே உங்க மனசுல இடம் பிடிக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மதமோ சாஸ்திரமோ சம்பிரதாயமோ மனுஷனால தான் உருவாக்கப்பட்டது. அது மனுஷனை மட்டும்தான் கட்டுப்படுத்த முடியும். ஆனா காதல் அப்படிப்பட்டதில்லை. அது இயற்கையிலேயே உருவானது. அதை யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. நாங்களும் அப்படித்தான் காதலிச்சோம். நான் அவரையே கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அவரோட வாழ்ந்த அந்த வாழ்க்கையை நினைச்சு என் ஆயுள் பூரா சந்தோஷமா வாழணும்னு முடிவு பண்ணிட்டேன். உங்க மனசு இவ்வளவு மாறுறதுக்கு காரணம் நான் உங்க மேல அளவுக்கு அதிகமா எடுத்துக்கிட்ட உரிமைதான்னு நினைக்கிறேன். என்ன மன்னிச்சிருங்க, நான் வரேன்.